சந்தியா,
அடடே நீங்களா? வாங்க வாங்க. அப்பா, நான் சொன்ன மருது இவர்தான்ப்பா.
Hello, I am Gowri Shankar.
உனக்கு யாருமே இல்லைன்னு இவர் அப்பாங்கிறியே.
Fantastic, fantastic. Sandhya என்னுடைய மக, நான் அவருடைய அப்பா. ஆனா உண்மையிலேயே அவ யாரோ நான் யாரோ.
சார், நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல.
மிஸ்டர் மருது, மெட்ராஸ்லயே என் தமிழ்நாட்டிலேயே பெரிய மருந்து கம்பெனிக்கு சொந்தக்காரன் தான். என்னுடைய கம்பெனியில் தான் சந்தியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. எத்தனையோ பெண்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த கம்பெனியில சந்தியா மட்டும் என்ன பெருசா கவர்ந்துட்டா. அமெரிக்காவில இருந்த என்னுடைய ஒரே மகனுக்கு அவளை கட்டி வச்சு என்னுடைய மருமகளாக்கிக்கணும்னு ஆசைப்பட்டேன். வேண்டாம் வேண்டாம் அவளை கட்டாயப்படுத்தி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சேன். என் மகனுக்கும் சந்தியாவோட போட்டோ அனுப்பி அவனுடைய சம்மதத்தையும் வாங்கினேன். கல்யாணத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாட்டையும் பண்ணேன். கல்யாண நாளும் வந்துச்சு, முகூர்த்த நேரமும் நெருங்கிச்சு. ஆனா
ஏன் உங்க பையன் அமெரிக்கால இருந்து வரலையா?
வந்தா பாஸ்டர்ட், ஒரு வெள்ளக்கார பொண்டாட்டியோட. நீ ஏமா வேணாம் மனசு போட்டு குழப்பிக்கிற? Just everything happen like a dream. Marudhu, என் பையனை நான் வீட்டை விட்டே துரத்துட்டேன்.
மன்னிச்சிருங்க சார், இங்க வந்ததும் உங்களை பார்த்தப்போ உங்க மேல எனக்கு மரியாதையே இல்லை. ஆனா இப்ப என் மனசுல நீங்க ரொம்ப உயர்ந்துட்டீங்க. சந்தியாவை பொறுத்த மட்டும் இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாம். அவளை நான் மனைவியா ஏத்துக்கிறேன்.
Sandhya, farewell to whisky. இனிமே அப்பா குடிக்கவே மாட்டான்.
ஏண்டி ஆத்தா, உன் மாமா விஷயத்துல சாக்குறது யாரு சாக்குறது யாருன்னு சொன்னனே, கேட்டியா நீ? சுத்த தெங்கடையா இருக்கேடி நீ.
இத பாரு அத்தாச்சி, என் மாமனை பத்தி ஏதாச்சும் சொன்ன அப்புறம் நான் உன் புருஷனை பத்தி சொல்லிடுவேன். ஆமா,
எனக்கு என்னடி வந்துச்சு? காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேத்து வந்தவன் கொண்டு போன கதையை ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் இம்புட்டு சொன்னேன்.
அத்தாச்சி, அதுல கூட பாரு, காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேத்து வந்தவன் கொண்டு போயிட்டான்னு தான் சொல்லுவாங்க. காத்திருந்தவன் புருஷனை நேத்து வந்தவன் கொண்டு போயிட்டான்னு சொல்றாங்களா?
அடே பர்மா தேக்கு பட்டுக்கோட்டை பாக்கு.
இது என்ன அத்தாச்சி, இன்னும் எம்புட்டோ விஷயம் வச்சிருக்கேன், அதையெல்லாம் கேட்டீங்க அசந்து போயிருவீங்க. அச வரேன்.
என்ன பாப்பா, விறகு கட்டை தூக்கி விட ஆள் இல்லையா? நான் தூக்கி விடுறேன். என்ன பாப்பா?
தொடாதீங்க,
பாப்பா
தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க.
உன்னை தூக்கி சுமந்த நெஞ்சில இப்படி நெருப்பள்ளி கொட்டுறியப்பா.
என்ன மன்னிச்சிரக்கா, எனக்கு ஆத்தா முகம் தெரியாது. நீ எனக்கு அக்காவா பிறந்த, ஆனா ஆத்தாவா என்ன வளர்த்த. உன் மனசு நோக்குற மாதிரி நிச்சயம் நான் நடந்துக்க மாட்டேன். சின்னதுல இருந்தே பாப்பாவோட விளையாட்டுத்தனமா பழகிட்டேன். உன் மேல சத்தியமா சொல்றேன்க்கா, அவளை பொண்டாட்டி ஸ்தானத்துல நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல.
நீ நினைக்கலப்பா, ஆனா இந்த வெகுளி கழுத விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து உன்னை தாலி கட்டின புருஷனாவே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கால. நீ சாப்பிட்ட எச்ச இலையில அந்த புள்ள திருட்டுத்தனமா சோத்து போட்டு திங்கிறத நான் எத்தனை நாளைக்கு பார்த்திருப்பேன் தெரியுமா?
அவ அப்படி ஒரு நினைப்பை வளர்த்துக்கிட்டதுக்கு என்னென்னக்கா பண்ண சொல்ற?
இப்ப கூட ஒண்ணு கெட்டு போயிடல தம்பி. இது வரைக்கும் அவளை பொண்டாட்டியா நினைக்காத நீ இனிமையாச்சும் நினைச்சுக்கலாம் இல்லையா? ஏன்னா நீ ஆம்பளை, மனச மாத்திக்கலாம். ஆனா அது பொட்ட புள்ள பாரு.
சந்தியான்னு ஒருத்தைய நான் பார்க்காம இருந்திருந்தா சத்தியமா சொல்றேன், இப்ப நீ கிழிக்கிற கோட்டை நான் தாண்டவே மாட்டேன். ஆனா அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா வாக்கு கொடுத்துட்டேன். வர்ற புதன்கிழமை கல்யாணம்.